அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என் பெயர் தீபிகா. என் தந்தையின் பெயர் கே பிஸ்மில்லா கான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய ஆலிம்களே, அல் அதது வல் மஅதூத் எனும் நூலின் பாடங்களை தொடராக நாம் பார்த்து வந்திருக்கிறோம். இதற்கு முந்தைய இருபத்தி ஒன்றாவது பாடத்திலே ஒன்று மற்றும் இரண்டு என்ற எண்ணிக்கையோடு மஅதூதை, அதாவது எண்ணப்படும் பொருளை இணைத்து எழுதுகின்ற போது என்ன சட்டங்களை நாம் பின்பற்றி எழுத வேண்டும் என்பது பற்றிய விளக்கத்தையும் அதற்கான உதாரணங்களையும் அதற்காக அதற்கான உதாரணமாக குர்ஆனுடைய வசனங்களையும் நாம் பார்த்து அதை நாம் தெரிந்திருக்கிறோம். இன்றைய தினம் அத்தர்சு அத்தானி வல் அஷ்ரூன், இருபத்தி இரண்டாவது பாடம். இதில் நாம் என்ன பார்க்கவிருக்கிறோம் என்று சொன்னால், அததுல் முஃப்ரதில் தான் மூன்று முதல் பத்து வரை இருக்கக்கூடிய எண்கள் இருக்கா இல்லையா, அந்த எண்களோடு மஅதூதை எண்ணப்படும் பொருளை இணைத்து எழுதுகின்ற போது எவ்வாறு நாம் எழுத வேண்டும், என்னென்ன சட்டங்களை நாம் அதில் பின்பற்ற வேண்டும் என்கிற அந்த விளக்கத்தை தான் நாம் தெரியவிருக்கிறோம். மூன்று முதல் பத்து வரையுள்ள எண்களுடன் எண்ணப்படும் பொருளை சேர்த்து எழுதும் போது நான்கு சட்டங்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். முதலாவது சட்டம் என்னவென்றால், அல் அதது யஸ்பிகுல் மஅதூத. அல் அதது எண்ணிக்கையாகிறது, யஸ்பிகு முந்து முந்தும், எதை முந்தும்? அல் மஅதூத எண்ணப்படும் பொருளை முந்தும். இப்போ மூணுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கையில் முதல்ல அதது வந்துடணும், எண்ணிக்கை வரணும், அப்புறம் தான் எண்ணப்படும் பொருளை என்ன செய்யணும், எழுதணும். ஒன்று ரெண்டில் நாம் என்ன பார்த்தோம்? எண்ணப்படும் பொருள் முன்னாடி இருக்கணும், எண்ணிக்கை பின்னாடி இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். ஆனால் மூன்று முதல் பத்து வரை இருக்கக்கூடிய எண்ணிக்கையில பொறுத்த வரைக்கும் முதல்ல அதது எண்ணிக்கை வந்துடணும், அப்புறமேல தான் எண்ணப்படும் பொருள் வர வேண்டும். இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல் அதது இரண்டாவது சட்டம், அல் அதது யுஹாலிஃபுல் மஅதூத ஃபின் நௌஇ தத்கீரம் வ தஅனீஸா. அல் அதத் எண்ணிக்கையாகிறது, யுஹாலிஃபுல் மஅதூத யுஹாலிஃபுல் மஅதூத எண்ணப்படும் பொருளுக்கு முரணாக இருக்கும். எதிலே? ஃபின் நௌஇ.
பாலினத்தில், ஐ தத்கீரம் வ தஅனீசன், ஆண்பால் மற்றும் பெண்பால் விஷயத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா மதூதுக்கு முரணாக அதது இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? மதூத் ஆண்பாலாக இருந்தால் அததை பெண்பால் வடிவத்தில் எழுத வேண்டும். அதத் மதூத் எண்ணப்படும் பொருள் பெண்பாலாக இருந்தால் மதூதை ஆண்பாலாக எழுத வேண்டும். ஒன்று ரெண்டுல என்ன பார்த்தோம் அப்படின்னா மதூதும் அததும் ஒரே பாலினமாகத்தான் இருக்கணும் அப்படிங்கிறத படித்தோம். ஆனால் இதில் பொறுத்த வரைக்கும் மதூதை முதல்ல கவனிக்கணும். அது என்ன என்ன பாலில் அது இருக்கிறது, அது ஆண்பாலாக இருக்கிறதா பெண்பாலாக இருக்கிறதா என்பதை பார்க்கணும். பார்த்துட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி அததுடைய நிலைமையை அமைத்துக் கொள்ள வேண்டும். மதூது பெண்பாலாக இருந்தால் அததை ஆண்பாலாகவும், மதூது ஆண்பாலாக இருந்தால் அததை பெண்பாலாகவும் நாம் என்ன செய்யணும், ஆக்கிக் கொள்ள வேண்டும். சரி, மூன்றாவது விஷயம், மதூதுக்கு என்ன நிலைமையில் மதூது வரும் அப்படின்னா அல் மதூது எண்ணப்படும் பொருள் யகூனு அது ஆகும், தாயிமன் எப்பொழுதும், ஜம்உன் மஜ்ரூருன் ஜர் செய்யப்பட்ட பன்மை வார்த்தையாகத்தான் அங்கே அமைக்க வேண்டும். எதுக்கு? மூன்றிலிருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கைக்கு மதூதை இணைத்து எழுதுகின்ற போது நாம் என்னவாக எழுதணும் அப்படின்னா ஜம்மா ஜம்மாகத்தான் எழுத வேண்டும். அது எப்படி என்று சொன்னால் ஜர்ரு செய்யப்பட்ட ஜம்மாக. எதுக்கு அதுக்கு ஜர்ரு வருகிறது என்று சொன்னால் பில் இலாஃபதி, அது எதோடு இணைக்கப்பட்டு எழுதப்படுகிறது, இலாஃபத்து செய்யப்படுகிறது, அதோடு இலாஃபத்து செய்யப்படுகிறது. அப்ப முதாஃபி இலைக்கு என்ன வரும் அப்படின்னு சொன்னால் ஜர்ரு வரும். ஸோ அந்த அடிப்படையில் அந்த மதூத் எப்பொழுதும் எல்லா நிலைகளிலும் ஜம் மஜ்ரூருன் பில் இலாஃபா, முலாஃபி இலைஹி என்கிற அந்த காரணத்தின் அடிப்படையில் ஜர்ரு செய்யப்பட்ட பன்மை வார்த்தையாகத்தான் அது இருக்கும். ஒன்று ரெண்டுல என்ன படித்தோம் அப்படின்னா மதூதுக்கு என்ன ஏராபு வருகிறதோ அதே ஏராபு தான் அததுக்கும் வரும் அப்படிங்கிறத படித்தோம் இல்லையா? அது அதுக்கு தனி சட்டம். இதை பொறுத்த வரைக்கும் மதூதுக்கு தனி சட்டம், அததுக்கு தனி சட்டம். அததுடைய ஏராபுக்கு என்ன செய்யுது? தனி சட்டம். இப்போ அததுடைய அததுக்கு என்ன ஏராப் செய்யப்படும்? மதூதுக்கு வந்து என்ன ஏராப் அப்படின்னா எப்பயுமே அது ஜர்ரு செய்யப்பட்ட பன்மையாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது. அது எல்லா சூழலிலும் அப்படி தான் இருக்கும். அதுக்குள்ள ஏராப் அது.
அதே நேரத்தில் அததுக்கான யாராப் என்ன அப்படின்னா யுஅரபுல் அதது, அதது யாராப் செய்யப்படும் பிஹஸ்பி மௌகிஹி ஃபில் ஜும்லா, அந்த ஜும்லாவிலே அந்த வாக்கியத்திலே அது என்ன இடத்தில் வருகிறது, நசபுடைய இடத்தில் வருகிறதா, ஜ ரஃபவுடைய இடத்தில் வருகிறதா, ஜர்ருடைய இடத்தில் வருகிறதா, அதுக்கு தகுந்த மாதிரி என்ன இருக்கும் அப்படின்னா ரஃப நசபு ஜர்ருங்கிறது என்ன செய்யும், அதுக்கு வரும். எதுக்கு வரும்? அதது என்பதற்கு வரும், ஏராபு செய்யப்படும். அப்ப இந்த நான்கு சட்டங்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். என்று ஒன்று என்ன அப்படின்னா மதூதுக்கு முன்னாடி அததை வச்சிடணும், அதுக்கு பின்னாடி தான் மதூதை வைக்கணும். ரெண்டாவது, அததுக்கு மதூத் என்ன பாலினத்தில் இருக்கிறதோ அதற்கு முரணான பாலினத்தில் தான் அததை எழுத வேண்டும். மூன்றாவது, மதூத் எப்பொழுதும் ஜர்ரு செய்யப்பட்ட இலாஃபத்தை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட ஜம்முடைய வார்த்தையாகத்தான் அமைக்க வேண்டும். நாலாவது, யார் அந்த அததுக்குரிய யார் அப்புறமா வெறுமனே வந்து அததையும் மதூதையும் மட்டும் எழுதுனா அதுக்கு என்ன வரும் அப்படின்னு சொன்னால் அந்த ரஃபோடைய காலத்தில் தான் என்ன செய்ய வரும். அதே நேரத்தில் ஜ ஜும்லாவில் வந்துருச்சுன்னா அந்த ஜும்மா ஜும்லாவுடைய வரக்கூடிய அடிப்படையில் அதுக்கு என்ன ஏராப் இருக்கிறதோ அந்த ஏராப் தான் என்ன செய்யணும், அததுக்கு கொடுக்கணும். இப்போ உதாரணத்திற்கு நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு சில உதாரணங்களை நாம் என்ன செய்யலாம் சொல்லி காட்டலாம். சலாசத்து ஐயாமின், சலாசத்து ஐயாமின் மூன்று நாட்கள். சலாசத்துன் என்று பெண்பால் வெளுத்துருவமாக அதை நாம் எழுதியிருக்கிறோம். காரணம் என்னன்னா யௌம் என்பது முதக்கராக அரபியிலே பயன்படுத்தப்படுகிறது. அப்ப அந்த யௌமினுடைய யௌமினுடைய ஜம் தான் ஐயாம். அப்ப அந்த ஐயாம் என்பது ஐயாமின் என்று ஜர்ரு செய்யப்பட்ட நிலைமையில மஜூர் மஜூரூரான நிலைமையில, எதனால ஐயா மூன்று நாட்கள், அந்த மூன்றோடு இது இணைக்கப்படுகிறது. அப்ப இலாஃபத்து என்ற அடிப்படையில அது ஜர்ரு செய்யப்பட்டதாக பன்மை வார்த்தையாக அது வந்திருக்கிறது. தய்யிப். இரண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, முதல் விஷயம் சலாசத்து ஐயாமின், மதூதுக்கு முந்தி அதது வந்துருச்சு ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா அததும் மதூதும் முகாலிஃபாக இருக்கும். எதுல? ஆண்பால் பெண்பால் விஷயத்துல. அப்ப யோமு என்பது ஐயாம் என்பது வந்து என்னது ஆண்பால். இப்போ சலாசத்துன், அப்போ அதை எழுதுறப்ப என்ன செய்யணும்? சலாச ஐயாமின் எழுதக்கூடாது, சலாசத்துன் ஐயாமின், சலாசத்து ஐயாமின். இன்னைக்கு காலையில கூட நாம நேற்று காலையில் கூட நாம் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம், ஏன் சலாசத்து குத்துபின் என்ற அந்த அந்த இதற்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது, ஏன் வந்து சலாச குத்துபின் என்று ஏன் பெயர் வைக்கல அப்படின்னு சொன்னா, கிதாப் என்பது ஆண்பாலாக பயன்படுத்தப்படுகிறது. அப்ப குத்துபுங்கிறது ஏன் அப்படின்னு சொன்னா அது ஜம்மாகத்தான் வரணும். எப்போ மூன்றிலிருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய அததோடு இணைத்து எழுதுகின்ற போது அது ஜம்மாகத்தான் என்ன செய்யணும், வரணும். ஸோ அந்த அடிப்படையில் நாம் என்ன என்ன போட்டிருப்பாங்கன்னா, ப குத்துபி குத்துபின் என்று போட்டிருப்பாங்க. இது ஆண்பாலாக இருப்பதனால சலாசத்துன் என்று என்ன செஞ்சிருக்கிறாங்க, போட்டிருக்காங்க. அங்கே சலாசு என்பது என்ன செய்யாத, வரக்கூடாது. அப்ப சலாசத்து ஐயாமின். இதுல அடுத்ததாக என்னது அப்படின்னு சொன்னா அததுக்கு வேற யாராபு, மதூதுக்கு வேற யாராபு, சரிதானே? அதுக்கடுத்து நீங்க பாருங்க, சபஅத்து அபுவாபின், சபஅத்து அபுவாபின் ஏழு வாசல்கள். இப்ப சபஅத்துன் என்ற அதத் மதூதுக்கு முந்தி வந்திருக்கிறது. பாபு என்பது வந்து முதக்கர், எனவே அதது முஅன்னதாக சபஅத்துன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே போன்று அபுவாபின் என்பது பாபினுடைய ஜம் ஜர்ரு செய்யப்பட்ட நிலைமையில் வந்திருக்கிறது. சபஅத்துன் என்பது அதற்கு வேறொரு யாராபாக ரஃபோடைய காலத்தில் வந்திருக்கிறது. அதே மாதிரி நீங்க பாருங்க, ஏழு மாணவிகள், சப் சபு தாலிபாத்தின், ஏழு மாணவிகள். இப்ப இதுல ஏழு என்ப எண்ணிக்கை முன்னாடி வந்துருச்சு, தாலிபாத் என்பது மஅதூத் வந்து பின்னாடி வந்திருக்கிறது. தாலிபாத் என்பது தாலிபத்துன் என்பதனுடைய ஜம்ம, தாலிபத்துன்னா மாணவி, அது பெண்பால். ஸோ அது பெண்பாலாக மஅதூத் இருக்கிறதுனால சபஅத்து சபஅத்து தாலிபாத்தின்னு சொல்லக்கூடாது, சபு தாலி தாலிபாத்தின் என்று தான் என்ன செய்யணும், சொல்ல வேண்டும். அப்போ அப்போ என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், இது பெண்பாலாகும், மஅதூது பெண்பாலாக இருக்கிறது, எனவே அதது வந்து ஆண்பாலாக வந்திருக்கிறது. சபு என்பதற்கு வேற யாராப், தாலிபாத் என்பதற்கு வேற யாராப் வந்திருக்கிறது. அப்போ இந்த மூன்று உதாரணத்தையும் நன்றாக கவனித்தால் எண்ணப்படும் பொருளை விட எண்ணிக்கை முந்தி வந்திருக்கிறது. எண்ணப்படும் பொருள் ஆண்பாலாக இருக்கும்போது எண்ணிக்கை பெண்பாலாகவும், எண்ணப்படும் பொருள் பெண்பாலாக இருக்கும்போது எண்ணிக்கை ஆண்பாலாகவும் வந்திருக்கிறது. எண்ணப்படும் பொருள் ஜர்ரு செய்யப்பட்ட பன்மை வார்த்தையாக வந்திருக்கிறது. என்ன எண்ணிக்கைக்கு வேறு யாராப் இருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் மூன்று முதல் பத்து வரையுள்ள எண்ணிக்கையுடன் எண்ணப்படும் பொருளை இணைத்து நாம் என்ன செய்யணும், எழுத வேண்டும். இப்போ இதற்கு நிறைய என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் உதாரணங்களை நாம் என்ன செய்யலாம், சொல்லி காட்டலாம். இருந்தாலும் கூட ஒரே ஒரு உதாரணம், கலம் ஜஹரத் என்ற உதாரணத்தை வைத்து ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கையோடு நாம் என்ன செஞ்சிருக்கோம்னா ஒரு உதாரணமாக உங்களுக்கு நாம் போட்டு காத்து காட்டியிருக்கிறோம். அதை நாம் என்ன செய்யலாம், உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைலாக உங்களுக்கு நான் இன்ஷா அல்லாஹ் பதிவிடுகிறேன், அதில் பார்த்துக்கலாம். இப்போ கலமுன் என்பது என்னது, ஆண்பால் வார்த்தை. ஜஹரத்துன் என்பது பெண்பால் வார்த்தை. இதை ஒன்று ரெண்டோடு இணைக்கின்ற பொழுது என்ன செய்யும் அப்படின்னா அததுக்கு முந்தி கலம் வந்துடும். அப்போ கலமுன் வாஹிதுன் ஒரு பேனா, ஜஹரத்துன் வாஹிதத்துன் ஒரு பூ. ரெண்டோடு இணைக்கின்ற பொழுது அப்படியே முன்னே வந்துடும். கலமானி இஸ்னானி, ரெண்டுமே ஆண்பால், ரெண்டு ஆண்பால் தான், ரெண்டுக்குமே ஒரே யாராபு தான். ஜஹரத்தானி இஸ்னத்தானி, ஜஹரத்தானி இஸ்ன, இரண்டு பூக்கள். இதே இது நீங்கள் மூன்று என்ற எண்ணிக்கையிலிருந்து பத்து என்ற எண்ணிக்கை வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா கலம் என்பது ஜம என்ன அப்படின்னா அக்லாம், அக்லாமின் என்று என்ன செய்ய வரும். அதது முன்னாடி வந்துடும். அக் அக்லாம் என்பது முதக்கராக இருப்பதனால எண்ணிக்கையை நாம் என்ன செய்யணும்? ஆண்பாலாகத்தான் அதை என்ன செய்யணும், அது பெண்பாலாகத்தான் எழுத வேண்டும். அப்ப எப்படி எழுதணும் அப்படின்னு சொன்ன, மூன்று பேனாக்கள் சலாசத்து அக்லாமின், நான்கு பேனாக்கள் அர்பஅத்து அக்லாமின், ஐந்து பேனாக்கள் ஹம்சத்து அக்லாமின், ஆறு பேனாக்கள் சித்தத்து சித்தத்து அக்லாமின், ஏழு பேனாக்கள் சபஅத்து அக்லாமின், எட்டு பேனாக்கள் சமானியத்து அக்லாமின், ஒன்பது பேனாக்கள் திஸ் திஸ்அத்து அக்லாமின், பத்து பேனாக்கள் அஷ்ரத்து அக்லாம். தய்யிப், மாஷா அல்லாஹ். அப்போ அதே நேரத்தில் பெண்பாலுக்கு நாம் சொல்லுகின்ற பொழுது ஜஹரத் என்பதனுடைய பன்மை ஜுஹூர். அப்போ ஜுஹூரின் என்று வரணும். அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிடணும்? அதது வந்து விட வேண்டும். அந்த அதது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆண்பால் வடிவத்தில் இருக்க வேண்டும். அப்போ எப்படி எழுதணும்? சலாசு ஜுஹூரின் மூன்று பூக்கள், அர்ப ஜுஹூரின் நான்கு பூக்கள், ஹம்சு ஜுஹூரின் ஐந்து பூக்கள், சித்து ஜுஹூரின் ஆறு பூக்கள், சபு ஜுஹூரின் ஏழு பூக்கள், சமானியு ஜுஹூரின் எட்டு பூக்கள், திஸ்உ ஜுஹூரின் ஒன்பது பூக்கள், அஷர அஷரு ஜுஹூரின் பத்து பூ. அப்போ இதில் எல்லாத்துலையும் நம்ம மேலே படித்த அந்த சட்டங்கள் என்ன செஞ்சிருக்கிறது, வந்திருக்கிறது என்பதை நாம் என்ன செய்ய முடியும் அப்படின்னா பார்க்க முடியும். கீழே உங்களுக்கு தம்ரீனாக ஒரு சில வார்த்தைகளை கொடுத்திருக்கிறோம். அந்த வார்த்தைகளை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எழுதி பார்க்க வேண்டும். ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களோடு எழுதி நீங்கள் பார்த்து சரிபார்த்து கொண்டால் சரியாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியாக குர்ஆன் வசனங்கள், குர்ஆன் வசனங்களில் இந்த மூன்றிலிருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கைகள் எவ்வாறு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் என்ன செய்யலாம், உதாரணத்தோடு பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விளக்கத்தை தர போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.